வெற்றி என்பது யாரோ ஒருவரின் பரிசு அல்ல, அது உன்னுடைய பாடுபாட்டுக்கு கடவுள் தரும் பரிசு. நீ விழுந்தால் பரவாயில்லை, மீண்டும் எழும் ஆற்றல் இருக்கிறது என்றால் நீ வலிமையானவன். முயற்சி செய், முடிவுகள் தாமதமாக வரலாம், ஆனால் வராமல் போகாது. தோல்வி என்பது முடிவல்ல, அது வெற்றிக்கான ஒரு ஆரம்பம். பிறர் உன்னை நம்பவில்லை என்றால் பிரச்சனை இல்லை, நீயே உன்னை நம்பவில்லை என்றால் அதுதான் உண்மையான தோல்வி. நாம் இன்று எடுக்கும் சிறிய முயற்சிகள் நாளை எடுக்கும் பெரிய வெற்றிகளுக்கு விதை போடும். சூரியனைப் போல விளங்க விரும்புகிறாயா? முதலில் சுடர்தரும் தீப்பிழம்பாக மாற வேண்டும். உன்னால் முடியாது என்று நினைக்கும் அந்த ஒரு நிமிடமே நீ அதை முயற்சி செய்ய வேண்டிய முக்கியமான தருணம். சிரமங்கள் தற்காலிகம்தான், விடாது நின்றால் வெற்றி நிரந்தரம். உன் கனவுகளுக்கு ஒரு நாள் வராது, நீ ஒரு நாள் உன் கனவுகளுக்காக வர வேண்டும். வெற்றி என்பது ஓட்டத்தில் இல்லை, அதற்காக ஓடிக்கொண்டே இருப்பதில்தான். நாளைய வெற்றிக்கு இன்றைய போராட்டம்தான் அடித்தளம். நம்பிக்கை இழக்காதே. அடிக்கடி வெற்றிக்கு பிறக்கும் முதல் சின்னம் நம்பிக்கையே. சிறிய மாற்றங்கள் தான் பெரிய வெற்றிகளுக்கு வழிகாட்டும். கனவுகள் பார்க்கிறவன் தூங்குவான், கனவுகள் நனவாக வேண்டும் என்பவன் விழித்திருப்பான். உன் வாழ்க்கையை மாற்ற நினைக்கிறாயா? முதல் மாற்றத்தை நீயே ஆக வேண்டும். வழியில் கற்கள் இருந்தால் பயப்படாதே, அதை ஏறிப்பார், உயரம் அதிகம்தான். முடியாது என்பதற்குள் முடி என்ற வார்த்தையே இருக்கிறது. நீ முடிவெடுத்தால் முடியும். தோல்வி ஒரு வகை அறிவுரை, அதை கவனமாக கேள், வாழ்க்கை பாடமாக மாறும். சோதனை வந்தால் தவிக்காதே, அது உன்னுள் இருக்கும் வலிமையை வெளிக்கொணரும். வாழ்க்கை உன்னை தள்ளி எறிந்தால் நிலத்தில் விழாதே, வேர்போடு நிமிர்ந்து நெல். தோல்வி என்பது நிறைவு அல்ல, அது வெற்றிக்கான இடைநிலை. முடிவுகள் தாமதமாகலாம், ஆனால் உன் முயற்சி நீங்காத வரைக்கும் வெற்றி நிச்சயம் வரும். நீ ஒரு நாள் வெற்றி பெறுவாய், ஆனால் அதற்கு இன்றே துவக்கம் செய்ய வேண்டும். தோல்வியை பயந்து ஓடாதே, அதை எதிர்கொள், அது உனக்கே பயந்து ஓடிவிடும். நீ ஒரு மாதிரியான வாழ்க்கையை விரும்புகிறாயா? அப்படியென்றால் பிற மாதிரியாக வாழ தயாராக வேண்டும். நீ எதையும் தொடங்க ஒரே ஒரு விஷயம் போதும், தைரியம். முயற்சியில் மரணம் அடையுங்கள். முயற்சி செய்யாமல் இருப்பதுதான் உண்மையான மரணம். சிறிய ஒவ்வொரு முன்னேற்றமும் ஒரு பெரிய வெற்றிக்கு அடித்தளம் போடுகிறது. ஒரு நாள் நீ சாதிப்பாய். இன்று உன்னை நம்பாதவர்கள் கூட நாளை உன்னை பாராட்டுவார்கள். ஒரு நல்ல நாளை உருவாக்க ஒரு நம்பிக்கையுடன் தொடங்கு. உனது கனவுகள் பெரியவை என்றால் உன் பயமும் பெரியதாகவே இருக்கும். ஆனால் பயத்தை வெல்ல வேண்டும். வெற்றி என்பது ஒரு நாள் சம்பவம் அல்ல, அது நாள்தோறும் செய்த உன் சுய மாற்றத்தின் பலன். பிறர் உனக்காக ஏதாவது செய்வார்கள் என எதிர்பார்த்தால் வாழ்க்கை நின்று போய்விடும். நீயே நீ விரும்பும் மாற்றமாக மாறுவாய். சோம்பல் என்பது கனவுகளின் கொலைகாரன். நீ எப்போது உறுதியாக முடிவெடுக்கிறாயோ அப்போதிலிருந்து வெற்றி உன்னை தேடத் துவங்கும். தொலைந்தது போல் தோன்றும் நேரம் வளர்ச்சிக்கான நேரம். முயற்சியின்றி எதுவும் கிடைக்காது. ஆனால் தைரியத்துடன் முயற்சி செய்தால் எதுவும் கிடைக்கலாம். வெற்றிக்கு நேரம் பிடிக்காது, ஆனால் முயற்சிக்கு எப்போதும் நேரம் இருக்க வேண்டும். கண்ணீர் வந்தால் அழு, ஆனால் அடுத்த நிமிடம் எழுந்து நட.
உனக்காக யாரும் காத்திருக்க மாட்டார்கள். நீயே உன் கதையை எழுத வேண்டும். ஒரு மரம் நிழல் தரும் வரை அதன் மீது எத்தனை கற்கள் எறியப்படுகிறது. சிறு முன்னேற்றங்களை வெற்றிகளாக கொண்டாடும் பழக்கம் பெரிய வெற்றிகளை உருவாக்கும். வாழ்க்கை என்பது போட்டி அல்ல, அது பயணம். ஒவ்வொரு நாளும் வளர்ச்சியோடு பயணிக்க வேண்டும். சோதனை வந்தால் சரி, அது உன்னை அழிக்காது, உருவாக்கும். உன்னால் முடியாது என்றால் அந்த வார்த்தையை முடிவில் மட்டும் படி, முடியும். கண்களில் கனவு இருக்கட்டும், ஆனால் கால்களில் வேலை இருக்க வேண்டும். ஒரே ஒரு நாள் உன் கனவுகள் நனவாகும், ஆனால் அதன் முன் பல நாள்கள் உழைக்க வேண்டும். வாழ்க்கை ஒரு கடல் போல, அலைகள் வரும், ஆனால் நீந்த கற்றுக்கொண்டால்தான் நீ முத்து தேட முடியும். பழைய துன்பங்களை வைத்தே புதிய உற்சாகத்தை கட்டி எழுப்ப முடியாது. பழையதை விடு, புதியதை தொடங்கு. வெற்றி என்பது பிறர் உன்னை பாராட்டும் தருணம் அல்ல, நீ உன்னை பாராட்டும் தருணம். உன் உழைப்பின் குரல் இன்று அமைதியாக இருக்கலாம், நாளை அது முழங்கும். முயற்சி செய்தவனிடம் தோல்விக்கு கூட ஒரு மரியாதை உண்டு. பிறர் கனவுகளுக்குள் வாழாதே, உன் கனவுகளுக்குள் உன்னை அழைத்து செல். அழுத்தம் வந்தால் குலையாதே, வைரமும் அழுத்தத்தில்தான் பிறக்கிறது. வாழ்க்கை உன்னை இடிக்கும் போது அது உன்னை வடிவமைக்கத்தான். பயத்தை நீ வெல்லவில்லை என்றால் அது உன்னை வெல்லும். தோல்விக்கு நன்றி சொல், அதுதான் உன்னை வெற்றிக்கு தள்ளுகிறது. மிக சின்ன முயற்சி கூட நீ சோர்ந்து போகாமல் செய்தால் பெரிய முடிவாகும். பிறர் உன்னை நிராகரித்தால் கவலைப்படாதே, கடவுள் உன்னை ஏற்க காத்திருக்கிறார். வெற்றி பேசும்போது உலகமே கேட்கும், ஆனால் தோல்வி பேசும்போது நீயே கேட்க வேண்டும். நீ உழைக்கும் வரை உலகம் உன்னை விலை மதிக்காது. உன் வெற்றிக்கு பிறகு நீயே விலை போடும். வாழ்க்கை ஒரு சதுரங்கம். எதிரிகளே உன் வளர்ச்சிக்கு தடையல்ல, கவனக்குறைவுதான் தடையாகும். முயற்சி எனும் விதையை நட்டு நம்பிக்கை எனும் நீர் ஊற்றினால் வெற்றி எனும் பூக்காயும். மனம் பட்டதை முடியாதவன் இல்லை, ஆனால் மனம் தொலைந்தவனிடம் முடியாது என்பது உண்மை. நேற்று நடந்ததை நினைத்து அழாதே, நாளைக்கு உன்னை மாற்றவே இது நடந்தது.